லைவ் வந்த உடனே லைட்டெல்லாம் போட்டாங்க. பஸ்ஸில் இந்த மாதிரி ஜன்னலோரத்தில் உட்காந்துக்கிட்டு காலியாக யாருமே இல்லாத பஸ்ஸில் போகிறதுலாம் செம்ம ஃபீல். நம்ம ஒரு ஆளுக்காக பஸ் ஓடுறது ரொம்ப கிரேட். எஸ், நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். பஸ்ஸு ரன்னிங்கில் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. அதுவும் பாட்டுலாம் வேறு ஓடுது. உன்னாலே உன்னாலே சாங் ஓடுது.
கதவுகள் திறக்கப்படுகின்றன. கதவுகள் திறக்கப்படுகின்றன. Doors are opening.
Hi hi. Ticket பத்திரம்ன்றீங்களா? Ticket பறந்து போயிடாது, ஃப்ரீ பஸ் டிக்கெட் தானே.
கதவுகள் மூடப்படுகின்றன. Doors are closed. கதவுகள் மூடப்படுகின்றன.
அடைமழை வரும் அதில் நனைவோமா, அந்த பாட்டு ஓடுது பஸ்ல. இந்த ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு காதில் ஹெட்செட்டை போட்டு பாட்டு கேட்டு போகிறது ஒரு தனி ஃபீல். அதுவும் காலியாக இருக்க பஸ்ஸில். இங்கே ஆல்ரெடி பாட்டு ஓடிட்டு தான் இருக்குது. அதுவும் காற்று பயங்கரமாக அடிக்குது. முன்னாடிலாம் ஊருக்கு போகும்போது தான் இந்த ஃபீல் வரும். இப்போல்லாம் சென்னைக்குள்ளே ட்ராவல் பண்ணும்போதே இருக்குது. லைக் வடபழனி தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். சென்னையிலேயே ட்ராவல் பண்ணும்போதே இந்த மாதிரி காற்று ஜன்னல் ஓரம் ஃபீல்லாம் எப்படி நல்லாயிருக்கு. ஏன்னா ஃப்ரீ பஸ்ஸு, பஸ்ஸு காலியாகவும் இருக்குது. எப்பயாச்சும் லாங் ட்ராவல் பண்ணுவோம்ல, அப்போ தான் அந்த ஃபீல்லாம் இருக்கும்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். பட் இப்போவுமே எனக்கு அதெல்லாம் கிடைக்கிது. Thanks God. கடவுளுக்கு தான் அடிக்கடி நன்றி சொல்லணும் இந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்ததுக்கு. அப்படி ஃப்ரீயாக ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு காலியாக இருக்க பஸ்ஸில் போகும்போது கொஞ்சம் ரிலாக்ஸிங்காகவும் இருக்கும். என்ன தான் ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் பதட்டத்தோடு கிளம்புனாலும் ஃபீல் ரிலாக்ஸ், ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். Hi hi hello.
நீங்கள் எந்த ஊருனா? சென்னை தான்ப்பா. டிராஃபிக் ஆகிடுது. எப்படி இருக்கீங்க? ஏன் ஃபைன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Padmanathan Sathish, hello Priya, hi hi.
கதவுகள் திறக்கப்படுகின்றன.
நான் பஸ்ஸில் போகும்போது ஃபோனே பார்க்க மாட்டேன்.
கதவுகள் திறக்கப்படுகின்றன.
இந்த மாதிரி ரோட்டில் இருக்கவங்க எல்லோரும் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னென்ன கடை இருக்குது, கடை பேரெல்லாம் படிப்பேன்.
Doors are opening.
இந்த குட்டீஸ் போகிறாங்க, பஸ்ஸே காலியாக இருக்குது.
கதவுகள் மூடப்படுகின்றன. Doors are closed.
இப்போல்லாம் முக்கால்வாசி ஃபோன் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 45 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு 25 பேர் ஃபோனை தான் பார்ப்பாங்க, இல்லை ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டு. ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போவேன். ஸோ அப்படியே இன்றைக்கி கொஞ்சம் லைவ் பேசலாம் அப்படின்றதுக்காக வந்தேன். அதுவும் இந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் இப்படி பாட்டு போடுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஸ்பீக்கர் வச்சு பாட்டு ஓடிட்டுருக்கு. அதுவும் நிறைய லவ் சாங்காக ஓடுது. கிளைமேட் வேறு சில் சில்னு இருக்குது, மழை தூறிட்டே இருக்குது. இப்போல்லாம் ட்ராவல் பண்ணுறதே ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஷூட்டிங்க்கு இல்லை எங்கே வெளியே போனாலும் இப்போல்லாம் ஆட்டோ, காரு, பைக்கு எல்லாம் போகிறதே இல்லை, ஒன்லி பஸ்ஸு தான். இந்த மாதிரி பஸ்ஸில் ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துட்டு தான் போகிறேன். எஸ் ரவி சொல்லுங்கள், நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது, பட் அதுக்கு ஆன்சர்லாம் பண்ண முடியாது. மொபைல் நம்பர்லாம் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணக்கூடாது. அண்ட் ஆல்சோ நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது. நீங்கள் கேட்குறீங்கன்னு நான் என்னோடய நம்பர்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எதாவது பேசணுன்னா இப்படி இன்ஸ்டாவில் லைவில் பேசுங்க, இல்லை சேட்டில் பேசுங்க. நம்பர் கொடுத்து தான் பேசணும்னு ஒன்றும் இல்லையே. அதனால தான் நான் உங்களுக்கு ரிப்ளை ரெஸ்பான்ஸ் பண்ணலை. கார் ஷோரூம் தான் இருக்குது இந்த ஏரியாவில் நிறையா. என்ன சாங்ஸ் போகுது? அதான் அடைமழை ஓடிட்டு இருக்கு. முதல்ல உன்னாலே உன்னாலே சாங் ஓடிச்சு. நான் பஸ்ஸில் ஏறி உட்காந்த உடனே கிளைமேட்டுக்கு ஏற்ற பாட்டு. ஆமாம் ஆமாம், கரெக்டாக சொல்கிறீங்க. ஹாய் ஹாய் ஜெயராம், வாங்க. பஸ்ஸு ஃப்ரீயாக தான் இருக்குது, ரோடு காலியாக இருக்கனால ஸ்பீடாக போயிட்டுருக்கு. வாவ், எனக்கு பிடிச்ச பாட்டு. நான் கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கேன், அப்போ தான் உங்களுக்கு அந்த பாட்டு கேட்கும்னு நினைக்கிறேன்.
கதவுகள் திறக்கப்படுகின்றன. Doors are opening.
ஜூன் போனால் ஜூலை காற்றே, செம பாட்டு. ஜூலை காற்றே கண் பார்த்தாய். Red dragon போயிட் பாய். ஹாய் தமிழ் பிரியா, ஹாய் ஹாய், வாங்க வணக்கம்.
மூடப்படுகின்றன.
ஓ சூப்பர், கேக்குதா சரண்யா? உங்களுக்கு பாட்டு கேட்டுச்சா? ஜூன் போனால் ஜூலை காற்றே பாட்டு. போச்சு. நீங்க இந்த மாதிரி பஸ்ல ஜன்னலோரத்துல உட்காந்துட்டு காலியா இருக்க பஸ்ல போயிருக்கீங்களா? நீங்கள் இல்லை நாளை என்பதும் கையில் இல்லை இன்று மட்டுமே நெஞ்சு, அந்த லிரிக்ஸ் ஓடிட்டு இருக்கு இப்போ. எஸ் எஸ் மேம், சரி. ஓ அப்படியா, சூப்பர், ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம், பஸ்ஸில் தான் போயிட்டு இருக்கேன் ராஜேஷ். நாளை என்பதும் கையில் இல்லை. டிராஃபிக் ஆயிடுச்சு. ஆ போகலாம் போகலாம். ஆக்ட்ரஸ்லாம் வந்து பஸ்ஸில் போனால் தான் சேஃபு. பைக்கில் ஆட்டோலலாம் போனால் டஸ்ட் ஆகிடும். ப்ளஸ் பைக்கில் போனால் மழையில் நனைஞ்சிடுவேன், டிராஃபிக்கில் மாட்டிப்பேன், வெயிலில் கருத்துடுவேன். அதனால் ஆக்ட்ரஸ் வந்து பஸ்ஸில் போகலாம், தப்பே இல்லை. அது இந்த மாதிரி ஃப்ரீ பஸ்ஸு, ஃப்ரீ டிக்கெட் எடுத்துகிட்டு பஸ்ஸில் இந்த மாதிரி உட்காந்துட்டு பாட்டு கேட்டுட்டு போகலாம். ஜாலியாக இருக்கும் பஸ்ஸில். விண்டோ சீட்டு ப்ளஸ் சவுண்ட் கேட்டுட்டு போகிறது ஒரு தனி ஃபீலு. வில்லேஜுக்கு ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது. ஆனால் நான் சென்னைக்குள்ளே தான் ட்ராவல் பண்ணுறேன். ஆஹா ராஜேஷ், உங்கள் ரேஞ்சுக்கு நீங்கள் காரில் போகணும், கரெக்டு தான். யார் கார் வாங்குறது, காருக்கு டிரைவருக்கு யார் சம்பளம் தர்றது, அதெல்லாம் வேண்டாம், நம்ம போகலாம். கவர்மெண்ட் நமக்கு தான் ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க, இது ஃப்ரீ டிக்கெட் இருக்குது.
கதவுகள் திறக்கப்படுகின்றன. கதவுகள் திறக்கப்படுகின்றன. Doors are open.
எனக்கு மோஸ்ட்லி காரில் பைக்கில் போகிறத விட பஸ்ஸில் இந்த மாதிரி போகிறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி காலியான பஸ்ஸில் உட்காந்துட்டு மழை வேறு பெய்யுது, சாரல் அடிக்குது ஜன்னல், மழையை ரசிச்சுட்டு பாட்டு கேட்டு போகிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ பிடிச்சதை தானே செய்யணும்.
கதவுகள் மூடப்படுகின்றன. Doors are closed.
voice கேட்கலையா? இப்போ கேட்குதா? Hello, thank you thank you Saranya, Abhi, Rami, you are so ஸ்வீட்டுன்னு சொல்கிறீங்க, நன்றி.
Doors are closed.
மழை ஹெவி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, மழை தண்ணிலாம் வருது. அவரும் பாவம் க்ளீன் பண்ணிட்டே வண்டி ஓட்டுறாங்க.
சாரல் அடிச்சு நனைஞ்சிருச்சு. சரி, ஓகே. மழை ஹெவியாக வருது, நான் டெரஸ் சாத்த போகிறேன். இப்போதைக்கு இந்த லைவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். Tata, bye bye.